அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. மற்றவங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, பழகும் போதும் சரி, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் இவங்க பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவலில் இருக்குதுங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களாம் இவங்க இருப்பாங்க. இத்தனை நல் குணங்களையும் கொண்டுள்ள கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து நீங்களாவது நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே. ஆனால் நாங்கள் என்ன பதில் சொல்கிறனே தெரியாத நிலையில் இருக்கோம். ஏன்னா எங்கள் வாழ்க்கையில் நலம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுமா. துன்பமும் பிரச்சனையும் எங்கள் வாழ்க்கையில் நிலச்சிருக்குது. எங்கள் வாழ்க்கையில் எப்போ விடிவு காலம் வரும்னே தெரியல அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க கும்பம் ராசிக்காரர்களே. இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போக போகுது. இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம் வரப்போகுது. சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடைகளும் காணாமல் போக போகுதுங்க. முக்கியமாக சொல்லப்போனால் நம்மளோட கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியமெல்லாம் கிடைக்க போகுதுங்க.
கும்பம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காரு. களத்திரஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காரு. புதன் பகவான் இருக்காரு. அவருடன் சேர்த்து கேது பகவானும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காரு. இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க.
உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
பண்டைய கால புராணத்தின்படி தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடந்த சண்டையில் அசுரர்கள் வலிமை அதிகமாக இருந்துச்சுங்க. மகாவிஷ்ணுவோட ஆலோசனைப்படி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடந்தாங்க. அப்போது அமிர்த கும்பம் கடல்ல இருந்து வெளிப்பட்டதுங்க. உயிருக்கு அழிவில்லாத சக்தியையும் இறப்பில்லாத வாழ்க்கையையும் தரக்கூடிய குடந்தாங்க அது. அதை எப்படியாவது அடைய தேவர்களும் அசுரர்களும் சண்டையிட்டாங்க. மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுக்க முடிவு செஞ்சாங்க. அசுரர்கள் அதை அபகரிக்க முயற்சித்தப்போ தேவர்கள் கும்பத்தை எடுத்து வானத்துல பறக்க செஞ்சாங்க. கும்பத்திலிருந்து சிதறிய துளிகள் அரிதுவார், பிரகத், நாசிக் ஆகிய இடங்கள்ல விழுந்துச்சுங்க. அதனால தான் இந்த இடங்கள்ல கும்பமேளா நடைபெறுதுங்க. இந்த குடம் சக்தியையும் அறிவையும் ஆன்மீகத்தையும் தரக்கூடியதுங்க. மனித உருவம் உலக நலனுக்காக பிறந்தவன் என்பதை குறிக்குதுங்க. கும்பம் ராசி உலகத்துக்கு அறிவையும் நலனையும் பாசத்தையும் காட்டக்கூடிய ராசியா இருக்குதுங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்கு சனீஸ்வர பகவான் தான் அதிபதிங்க. சனி பகவான் நீதிகாரகன். அவர் சூரிய பகவானுடைய புதல்வன். நவ கிரகங்கள்ல வலிமையான கிரகம் சனீஸ்வர பகவானுங்க. அவர் கர்ம பலன் தரக்கூடியவர். எதை விதிக்கிறோமோ அதை கொடுப்பாருங்க. தவறு செய்தா தண்டனை கொடுப்பாரு, நல்லவனுக்கு வெற்றியை கொடுப்பாரு. கும்பம் ராசிக்காரங்க புதிய யோசனைகளை கொடுக்கக்கூடியவங்க. மற்றவங்க ஒரு மாதிரி யோசிச்சா இவங்க மாற்றி யோசிப்பாங்க. புது ஐடியாவை கண்டுபிடிப்பதில் இவங்க வல்லவர்களாக இருப்பாங்க. மனித நேயத்தோடு இருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. மனசு ரொம்ப பெருசு, பாசம், அன்பு, குடும்பம் என்று இருப்பாங்க. பாசத்துக்காக உயிரை கொடுக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உதவி செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. தைரியமும் சுய நம்பிக்கையும் அதிகமாக இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க. ஒரு முடிவு எடுத்துட்டா அதை யாராலையும் மாற்ற முடியாது. இவங்களுடைய அறிவாற்றல் அதிகங்க. புது விஷயத்துல கத்துக்கிறதுல இவங்களுக்கு ஆர்வம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. கும்பம் ராசிக்காரங்க சுதந்திரமாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எந்த கட்டுப்பாடு போட்டாலும் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. இவங்க நினைக்கிற மாதிரி தான் எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ரொம்பவே கற்பனையில் மூழ்கக்கூடியவங்க. நாளைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு திட்டம் போடக்கூடியவங்க. பிடிவாத குணம் அதிகமாக இவங்க கிட்ட இருக்கு. தான் கருத்துக்கள் தான் சரி அப்படின்னு மற்றவங்க கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. மற்றவங்களுடைய உணர்ச்சியை புரிஞ்சுக்க மாட்டாங்க. கும்பம் ராசிக்காரங்களுடைய பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா புது புது சிந்தனை, பிறருக்கு உதவுற மனசு, தைரியம், அறிவு. இவங்களுடைய பலவீனம் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா சுதந்திரத்தை யாரும் கட்டுப்படுத்த முடியாதுன்னு நினைப்பாங்க. ரொம்பவே அட்வான்ஸாக யோசிப்பாங்க. பிடிவாதம், நம்ம சொல்கிறது தான் நடக்கணும், நம்ம சொல்கிறத தான் கேட்கணும்னு நினைப்பாங்க. மற்றவங்களுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க எந்த திசையில் தலை வைத்து படுக்கக்கூடாது.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. கும்பம் ராசிக்காரங்க வடக்கு திசையில் தலை வச்சு படுக்கக்கூடாதுங்க. வடக்கு திசை குபேரனுடைய திசையாகவே இருந்தாலும் தூக்கம் சரியாக வராதுங்க. உடல்ல இருக்கிற காந்த சக்தியும் பூமியோட காந்த சக்தியும் சேரும்போது உடம்புல மன அழுத்தம் அதிகமாக இருக்குங்க. கவலைகள் உண்டாகும், உடல் ஆரோக்கியம் சீர்குலையும், உறக்கம் சரியாக வராது, வருமானம் வந்தாலும் கையில் நிற்காது, சேவிங்ஸ் வராது, கடன் பிரச்சனையும் கூடும், வேலை வாய்ப்புகளை இழக்க நேரிடும், உறவுக்காரங்க கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருப்பீங்க. வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேற்கு திசையில் தலை வச்சு படுக்காதீங்க. மேற்கு திசை வருண் பகவானுடைய திசையாக இருக்கிறதுனால சோம்பல் அதிகமாக இருக்கும். ரொம்ப டயர்டாகவே இருப்பீங்க. எதை செய்யணும்னு நினச்சாலும் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் தடைகள் ஏற்படுங்க. குடும்பத்தில் சண்டைகள் உண்டாகும், சொத்து பிரச்சனை வரும், கோர்ட்டு கேஸ் அப்படின்னு பிரச்சனையெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எந்த திசையில் தலை வைத்து படுத்தா உங்கள் வாழ்க்கைக்கு நன்மைகள் வரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க கிழக்கு திசையில் தலை வச்சு படுக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. சூரிய பகவானுடைய திசையில் நீங்கள் தலை வச்சு படுக்கும்போது படிப்பு நல்லா வரும், கல்வி அறிவு எல்லாமே நல்லா இருக்கும், ஆன்மீகம் அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கிழக்கு திசையில் சூரியன் உதயம் ஆகிறதுனால ஒளியும் அறிவும் உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் அதிகரிக்குங்க. புது புது விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள ஆர்வம் அதிகமாக இருக்கும். நல்ல கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும், வேலை நல்ல வேலையும் கிடைக்கும். தொழில் செய்கிறீங்கன்னா தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களும் பெருகுவாங்க. மாணவர்கள் கிழக்கு திசையில் படுத்தீங்கன்னா உங்களுடைய கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். மெமரி பவர் அதிகமாக இருக்கும். அரசாங்க வேலை, அரசு பதவி, மேலதிகாரிகள் அப்படின்னு பதவி உயர்வு, புகழ், பேரு, பணம் இது எல்லாமே கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையும் சரி, குழந்தை பாக்கியம் இல்லாத கும்பம் ராசிக்காரர்களுக்கு கிழக்கு திசையில் நீங்கள் தலை வச்சு படிச்சீங்கன்னா எப்பேற்பட்ட குடும்ப சண்டையாக இருந்தாலும் விலகி போயிடும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தெற்கு திசையில் நீங்கள் தலை வச்சு படுக்கலாம். தெற்கு திசையில் தாராளமாக தலை வைத்து படுக்கலாங்க. அப்படி நீங்கள் தலை வச்சு படிச்சீங்கன்னா செல்வம் சேருங்க. வீடு, நிலம், வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கிறதுக்கான யோகமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் அதிகரிக்குங்க. மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, உடல் சோர்வாக இருந்தாலும் சரி, உடல் நலம் சரியில்லாமல் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எல்லாமே சரியாயிடுங்க. நல்ல சுறுசுறுப்போட விறுவிறுப்பாக வேலை செய்வீங்க. நீண்ட ஆயுள பெறுவீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்குங்க. கோடீஸ்வரர் யோகம் உங்களுக்கு கிடைக்க நூறு சதவீதம் இந்த திசையில் நீங்கள் தலை வச்சு படித்தா நிச்சயமாக வெற்றி உண்டாகுங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம். நீங்கள் பிஸ்னஸ் வியாபாரம் செய்கிறீங்கன்னா அது நல்லா விரிவுபடுத்த முடியுங்க. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மரியாதை கிடைக்கும், பேரு புகழ் கிடைக்கும். ஒரு பக்கம் பணவரவு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி சந்தோஷம், குடும்பத்தோட மகிழ்ச்சியாக சுற்றுலா எல்லாம் போயிட்டு வருவீங்க. நிச்சயமாக தெற்கு திசையும் கிழக்கு திசையும் உங்களுக்கு கோடீஸ்வரன் யோகத்தை தரக்கூடிய திசையாக இருக்குதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க.
உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்டம் மூன்று நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஏற்பட போகுது. நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் வெற்றியடைய போகுது. சிலருக்கு குழந்தை பாக்கியமெல்லாம் கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூட போகுது. பிள்ளைகளால் நன்மைகள் ஏற்பட போகுது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த உதவிகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. அதுக்கடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. போட்டிகள் நீங்க போகுது. எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க போகுது. மனசுல தன்னம்பிக்கை உண்டாக போகுது. எல்லா கஷ்டங்களும் நீங்க போகுது. எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமா முடிய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.